கம்மி பட்ஜெட்டில் நல்ல தண்ணீர் வசதியோட ரோடு ஃபேஸிங்கில் நல்ல வாஸ்துக்கும் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு பூமி நீங்கள் எதாவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு செட் ஆகுங்க. தண்ணி பொறுத்த வரைக்கும் அமராவதி பாசனம் இருக்குதுங்க. இதுக்குள்ளே ஒரு போரு ஒரு கிணறு வந்துடுங்க. கிணறு ஜலமூலையில் வாஸ்துப்படி அமைந்திருக்குதுங்க. இப்போ வந்து வயல் போட்டிருக்காங்க. அமராவதி ஆற்று பாசனம் இருக்குதுங்க. வருஷத்தில் ஏழு மாதம் வரைக்கும் ஆற்று பாசனம் இதுக்கு வந்துடுங்க. இந்த லேண்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. நீங்கள் ஒரு சின்ன லெவலில் விவசாயம் பண்ணுறக்கோ அல்லது தோப்பு போடுறக்கோ இல்லை ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு ஃப்யூச்சரில் ஐடியா இருந்தனாலோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிகளை ஒரு ஐம்பது தென்னை மரம் வந்துருங்க. நல்ல தண்ணீர் வசதியுள்ள இந்த பூமியை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு இருக்குங்க. அது போக வயல் பூமிகள் மற்ற விவசாயம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு லட்சம் கேட்குறாருங்க. உங்கள் பட்ஜெட் வந்து ஒரு கோடியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு செட் செட் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான தண்ணீர் வளம் எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய மண் வளம் எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வந்து ரோட் ஃபேஸ்லேயே வந்துருங்க. வயல் பூமி பொதுவாக உள்ள இன்டீரியராக இருக்குங்க. நான் இது வந்து ரோட் ஃபேஸ்லேயே வந்துடுதுங்க. அது ஒரு ப்ளஸ்ஸுங்க இதுக்கு. கிணறு பாருங்கள், ஜலமூலையில் அமைஞ்ச கிணறுங்க. தண்ணீர் வளம் நம்ம மொத்த அடியே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி தான் இருக்குங்க. இந்த பூமியை நேரில் பார்க்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல ப்ராப்பர்ட்டிகளை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.